மன்னாரை பிறப்பிடமாகவும் யாழ், உடுவில், டென்மார்க், Horsens ஆகிய இடங்களை வசிப்பிடமாகவும் கொண்ட செபமாலை செபஸ்தியான் அவர்கள் 31-05-2024 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலஞ்சென்றவர்களான திரேசம்மா செபஸ்தியான் தம்பதிகளின் அன்பு மகனும், காலஞ்சென்றவர்களான சின்னத்துரை ராசம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், மனோரலி அவர்களின் பாசமிகு கணவரும், ஜெரின் குளோடியஸ் சோபல்டன், காலஞ்சென்ற ரொனால்டன், டோரின் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ஜெகவீன், டெபின், நித்திகா, சுஜீந்திரன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஜெரோசின், ஜொய்சின், ஜொய்சியஸ், ஜொயலியா, சயன், சரித், ஜெய்சன், ஜஸ்மி ஆகியோரின் பாசமிகு பேரனும், காலஞ்சென்றவர்களான நித்தியன், இரட்சனியன் மற்றும் இராக்கினி, காலஞ்சென்ற அமிர்தநாயகி, சகாய நாயகி, காலஞ்சென்ற பரலோக நாயகி, தயாபதி, மரியநாயகி, லட்சுமி ஆகியோரின் அன்பு சகோதரரும், மனோகரன், காலஞ்சென்ற மனோரஞ்சிதம், மனோகரி, மாலதி, காலஞ்சென்ற மரிசலின், வாசன், வத்சலா, கௌசல்யா, சாந்தி, இராசு, ரூபன், பாக்கியநாதன், அன்பு, கலிஸ்டன், நேசராசா, இக்னேசியஸ் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சிவராஜா, வரலட்சுமி, சத்யசீலன், மோகன், ரோஸ்மேரி, காலஞ்சென்ற நவசீலன், காந்தன் ஆகியோரின் அன்பு சகலனும், ஜொலிண்டன், நித்யா, பிரிந்தன், அண்டனி, திலீபன், நிசா, ரிஷாந்தினி, அனோஜா, அகிலன், எஸ்ட்ரோனியா, பெல்ஷியா, டெஸ்மன், டினேஸ், டெனிசியன், ஸ்டெபான், மனோஜன், ரோசன், ரொசாலி, ரொகான்சன் ஆகியோரின் பாசமிகு மாமாவும், தீபா, ரெவிஸ், ஜிட்கா, சுகந்தா, சுகந்தன் ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும், டினா, டியூ, டிரோன், டிரான் ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும், டினா, டியூ இவர்களின் பிள்ளைகளான ஜரூசன், மருளின், ரொமால்டன் ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விவரம் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.